பையன் ரெண்டாவது பையன் மிதுலன் birthday celebration தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக.
அதுவும் ரொம்ப குட்டி சிம்பிள் செலிப்ரேஷன் தான்.
அமேசானில் தான் போட்டிருந்தேன், செட்டாக போட்டிருந்தேன். அதிலவே நம்பர்ஸ் வந்துடும். அப்புறமா
எந்திரிச்சு நடக்க அந்த மாதிரி எல்லாமே பண்ணாங்க. நானும் ஹஸ்பண்டும் ஆளுக்கு ஷேர் பண்ணி பண்ணோம். ஏன்னா அப்புறமா ஹஸ்பண்டும் கேக் வந்து பிக் பண்ண அப்படின்னு சொல்லி நான் கேக் எடுத்துகிட்டு கிட்டாங்கன்னா மட்டும்தான் நம்ம வந்து
ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னோடய பையன் ரெண்டாவது பையன் மிதுலன் birthday celebration தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த டே நான் எப்படி ஃபீல் பண்ணேன், இந்த மாதிரி நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம், ஒரு சிம்பிள் செலிப்ரேஷன் தாங்க. ஸோ அதை வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அமெரிக்காவுக்கு ஃபஸ்ட்டு டைம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கிடையாதுங்க. அதுக்காக இந்த சிக்ஸ் இயர்ஸில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்துட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாலும் அது ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறாங்க. ரொம்ப ப்ராட் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நானும் ரொம்ப பிக்கி டாக்கர். என் ஹஸ்பண்டு அதை விடங்க சூப்பர். நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் பேசுனேன்னா அந்த இடத்துல ஒரு வேர்ட் தான் பேசுவாங்க ஆமான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ரொம்ப பிக்கபிள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. எல்லாரையுமே நான் வந்து பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணல. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அவன் ஏஜில் இருக்கிற பசங்க, அப்புறம் ரணதீரன் ஏஜில் இருக்க பசங்களை மட்டும்தான் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். நியர் நெய்பர்ஹுட்னே சொல்லலாங்க, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் தான் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். ஒரு கிட்ஸ் பார்ட்டி தான், ஒரு சிம்பிள் செலிப்ரேஷன். அமெரிக்காவுக்கு ஃபஸ்ட்டு டைம் வரும்போது நல்லா ஞாபகம் இருக்குங்க. என்னோடய ஹஸ்பண்ட் பர்த்டே தான் நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ நான் எப்படி இங்கே வந்தேன், அதுக்கப்புறமா அந்த சிக்ஸ் இயர்ஸ் ஜேர்னி எப்படி இருந்தது, இதெல்லாம் நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோஸில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய ஃபிஃப்த்து birthday celebration வந்து பலூன்ஸ்லாம் எங்கே ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அமேசானில் தான் போட்டிருந்தேன், செட்டாக போட்டிருந்தேன். அதிலவே நம்பர்ஸ் வந்துடும், அப்புறமா கலர் பலூன்ஸ் வந்துடும், அப்புறம் ஒரு லேயர் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் நம்ம பலூனை நாட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தான் நான் சிம்பிளாக டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் டூ ஓ கிளாக் இருக்குங்க மதியானம். நானே ஹஸ்பண்டும் ஆளுக்கு ஷேர் பண்ணி பண்ணோம். ஏன்னா பசங்க வந்து அன்றைக்கி ஸ்கூல் டே இருந்தனால பசங்க ஈவினிங் வரதுக்கு ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சுன்னா நான் அவங்களுக்கு வரதுக்கு முன்னாடி நானும் என் ஹஸ்பண்டும் டெக்கரேஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். ஏன்னா என் பையன் சொல்லிட்டு போயிருந்தாங்க ஸ்கூலுக்கு கிளம்பும் போது, அம்மா நான் ஈவினிங் வந்து டோரை ஓப்பன் பண்ணும்போது எல்லாமே எனக்கு பலூனாக தான் தெரியணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால அவள் வரதுக்கு முன்னாடி நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ அப்புறமா ஹஸ்பண்டும் கேக் வந்து பிக் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. நியர்பை ஷாப்ஸில் தான் நாங்கள் கேக்குமே ஆர்டர் பண்ணியிருந்தோங்க.
அப்புறமா
டேபிள் ஆல்ரெடி வீட்டில் இருக்கிற அந்த டைனிங் டேபிளே யூஸ் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு மேலே வந்து நார்மலாக என்கிட்ட இருக்க பெட்ஷீட் தான். ஸோ அந்த கலர்ஃபுல் பெட்ஷீட் மாதிரி அதை நாங்கள் யூஸ் பண்ணதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பார்ட்டிஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்காக நான் உள்ளே வச்சுருக்கேன், அதை மட்டும் தான் நான் யூஸ் பண்ணேங்க. சில்ட்ரன் குட்டிக்கு வந்து பீஸானா ரொம்ப பிடிக்கும் சாருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் பார்ட்டி அப்படின்னா நம்ம பிரியாணி அப்புறம் நம்மளோட ரைஸ்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்கங்க.
அதாவது எடுத்து பக்குவமாக சாப்பிட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா கிட்ஸ் பார்ட்டி மட்டும் அப்படின்னால பேரண்ட்ஸ் இன்வைட் பண்ணாததுனால நாங்கள் பீஸா தாங்க போயிருந்தோம். மேக்ஸிமம் பசங்க வந்து சீஸ் பீஸா தான் ரொம்ப விரும்புவாங்க. ஸோ அதனால் மே அதுதான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம் கிட்ஸ் பார்ட்டினால. அப்புறமா அது போக எல்லாத்துக்கும் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதை தான் என் ஹஸ்பண்ட் பேக் பண்ணிகிட்ருக்காங்க.
குட்டியோட ஃபஸ்ட்டு birthday celebration நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம்னு சொல்கிறாங்க.
மித்துக்குட்டியோட ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து நாங்கள் பூனேல செலிப்ரேட் பண்ணோம். மிதுலன் பிறந்தது வந்து
October twenty fifth two thousand நைன்டீன்ங்க.
மித்துக்குட்டி first birthday celebrate பண்ணும்போது கொஞ்சம் கோவிட் ஹை பீக்கில் இருந்தது. எல்லாருக்குமே மறக்கவே முடியாத இயர் அப்படின்னா அந்த கோவிட் இயர் தான். ஸோ அந்த டைமிங்கில் நாங்கள் பூனேல தான் செலிப்ரேட் பண்ணோங்க. அதுவும் ரொம்ப குட்டி சிம்பிள் செலிப்ரேஷன் தான். என்னோடய ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் கூப்பிட்ருந்தோம். ஒரு ஃபைவ் ஆர் எயிட் பீப்புள்ஸ் ஒரு ஃபேமிலிஸ் மட்டும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா செகண்ட் பர்த்டே, தேர்ட் பர்த்டே இங்கே தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். அப்போ அமெரிக்கா வந்துட்டோம். இங்கே வந்து தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம்.
சூப்பர் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லணும்னா ஃபோர்த் பர்த்டேங்க. ஃபோர்த் பர்த்டே லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தியா போயிருந்தோம். சடன் விசிட் மாதிரி இந்தியா போயிருந்தோம். அங்கே வச்சு எங்கள் அத்தை வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணோம்.
எல்லா கிட்ஸுமே பர்த்டேக்கு வரும்போது கண்டிப்பாக ரிட்டன் கிஃப்ட் வந்து கேட்பாங்க. கட் பண்ணுற டைம் வந்து அரௌண்ட் செவன் ஓ கிளாக் நாங்கள் சொல்லியிருந்தோங்க. அதனால பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு, அதாவது ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க ட்ரெஸ்அப் பண்ணிவிட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால ஒரு செவன் ஓ கிளாக் நாங்கள் செட் பண்ணிருந்தோம்.
பசங்களும் ஸ்கூல்லேருந்து வந்து அகெயின் குளிச்சு அப்புறமா பார்த்தீங்கன்னா மித்துக்குட்டி தூங்கவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு சாரு. செவன் ஓ கிளாக் முன்னாடி ஒரு குட்டி மினி தூக்கமே போட்டு எழுந்திரிச்சிட்டாங்க. அப்புறம் தான் அவங்க ஃப்ரெண்டு வர வர ஆரம்பிச்சாங்க.
எங்களோட ஸ்பெஷல் ஸ்பெஷல் நெய்பர்ஹுட் அப்படின்னா ஏஞ்சலினா தாங்க. ஸோ இந்த வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்து அவங்க வந்து எ- எங்களோட நெய்பர், ஸ்வீட் நெய்பர் தாங்க சொல்லணும். மித்துக்குட்டி வந்து நாங்கள் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது அப்படியே தவன் தவண்டுட்டு இருந்தாப்புல சாரு. ஃபஸ்ட்டு birthday செலிப்ரேட் பண்ணோடனே நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். அப்போ தான் எந்திரிச்சு நடக்க அந்த மாதிரி எல்லாமே பண்ணாங்க. அப்போ இருந்து இவங்களுக்கு வந்து தெரியுங்க. ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு பிளஸ்டு அமெரிக்கன் கிடைச்சதுக்கு thank you God அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லணுங்க. நல்ல பசங்களோட விளையாடுவாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு என்கரேஜ் பண்ணுவாங்க. நான் சம்டைம் டல்லாக இருந்தால் கூட they will motivate அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஸோ எவ்ரி திங் is சூப்பர்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி அன்றைக்கி வந்து அவங்க வந்துட்டு வேஷம் மாதிரி போட்டுட்டு பசங்க கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. கிராண்ட்பா வேஷம், தாத்தா மாதிரி வேஷம் போட்டுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பசங்களுக்கும் அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்கிறது, எங்களோட அப்பார்ட்மெண்ட்கே எங் எங்கள் ஏரியா, எங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஹவுஸ்க்கு இவங்க ஸோ
ஸ்பெஷல் ஸ்பெஷல் பர்சன் தாங்க சொல்லணும்.
பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு கேக் எடுத்துகிட்டு செட் பண்ணிடலாம் டேபிளில் அப்படின்னு சொல்லி நான் கேக் எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. மித்திலனுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவன் இந்த ஃப்ளேவர் தான் கேட்டிருந்தான் எங்ககிட்ட.
ஸோ அது மாதிரி சாருக்கு வந்து ரொம்ப இனிப்பு பிடிக்கும். என்னோடய பசங்க ரெண்டு பேருக்குமே இனிப்பு ரொம்ப பிடிக்காதுங்க.
அது நம்ம கம்பல் பண்ணோம் அப்படின்னா ஒரு குலோப் ஜாமுன் இந்த மாதிரி கேக் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடுவார் சாரு. ஆனால் ரணதீரன் அதுலேயும் சூப்பராக ஹைலைட்டுங்க. சாரு எதையுமே இனிப்பு தொட மாட்டாங்க.
பட் ஓகே, அது ஒரு குட் ஹேபிட்ஸ் தானே அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் மூவ் ஆனுங்கிற மாதிரி நாங்களும் அவனை கம்பல் பண்ண மாட்டோம். கேக்குமே அன்னைக்கே நான் வந்துட்டு பசங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டேன். வந்திருந்த எல்லா பசங்களுக்குமே கேக்கை கட் பண்ணி நாங்கள் வந்து அன்னைக்கே கொடுத்து காலி பண்ணிட்டோங்க. ஸோ சேம் எவ்ரி திங் பர்ஃபெக்டாக ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாமே அன்றைக்கி பர்த்டே எண்டில் வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு. பசங்க வந்து ஜூஸ் விரும்புவாங்க.
பீஸா, ஜூஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு சிப்ஸு இந்த மாதிரி எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம் பார்ட்டிக்கு.
எப்பயுமே பசங்க வந்து பர்த்டே சாங் பாடும்போது are you one are you two சொல்கிறதுல தான் செம்ம இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. நீங்களே பாருங்களேன். எல்லா பசங்களுமே கிஃப்ட் கொடுத்தாங்க. ஸோ அவங்க எல்லாரும் பேரண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ எல்லாரோட கிஃப்ட்டுமே சூப்பராக இருந்தது. ஸ்கூலில் செலிப்ரேஷன் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா பேருக்கு டவுட்ஸ் வரும். ஸ்கூல்லேயும் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அமெரிக்கன் ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து பெரியவங்கள ஆக ஆக அங்கே கேக்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க, கேக் கட்டிங் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்ம சாக்லேட்ஸ் இந்த மாதிரி எதுவுமே கொடுத்து விட முடியாது, பசங்களுக்கு ஸ்ப்ரெட் அவுட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம பையன் பர்த்டே, நம்மளோட கிட்ஸ்க்கு பர்த்டே அப்படின்னா அவங்களுக்கு அந்த அட்ரன்ஸில் இருக்கும்லங்க, அதை வச்சு விஷ் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் வந்து நாங்கள் மார்னிங் வந்து மித்துலன் ஸ்கூலில் படிக்கிற எல்லா பசங்களுக்குமே நாங்கள் வந்துட்டு கொடுத்துட்டோங்க மார்னிங்கே. ஸோ நான் எப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அமேசானில் செட்டாக எல்லா ரிட்டர்ன் கிஃப்ட்டும் சேம் நாங்கள் நைட்டு உட்காந்து நானும் ஹஸ்பண்டும் பேக் பண்ணோம். ஒவ்வொரு கிட்ஸோட பசங்களோட நேமை வந்து நாங்கள் டீச்சர்ஸ் கிட்டேருந்து மெயில் கேட்டிருந்தோம். அவங்க மெயில் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கிட்டோட நேமை எழுதி எழுதி அவங்களுக்கு தனியாக பேக் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பெரிய பேக்கில் வந்து மித்துலன் கிட்ட கொடுத்து, ஆக்சுவலி அன்றைக்கி ஸ்கூல் பஸ்ஸில் அவன் போகல, அந்த கிஃப்ட்டு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாமே ஸ்கூலில் கொடுக்கும்போது ஹஸ்பண்ட் போய் காரில் விட்டுட்டு வந்தாங்க. ஸ்கூல் பஸ்ஸில் எடுத்துகிட்டு போனால் எல்லாமே கொட்டிடுவான் அப்படிங்கிறனால நாங்கள் கொண்டு போய் ட்ராப் ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க மிஸ்ஸோட கையில் கொடுத்தோம். ஆக்சுவலி பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூலுக்குள்ளே நாட் அலௌடுங்க, அலோவ் பண்ணவே மாட்டாங்க எந்த ரீசன் கொடுத்தோம். நாங்கள் செப்பரேட்டாக மெயில் போட்டிருந்தோம், இந்த மாதிரி நாங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொண்டு வரோம், ஸோ அதை மட்டும் ஆஃபீஸ் ரூமில் கொடுக்குறதுக்கு அலோவ் பண்ணுங்கிற மாதிரி நாங்கள் மெயில் போட்டிருந்தோம். அவங்க டீச்சர்ஸ் ஒத்துக்கிட்டாங்கன்னா மட்டும்தான் நம்ம வந்து ஓகே அப்படின்னு சொல்லி நமக்கு மெயில் வந்ததுன்னா நம்ம வந்து ஸ்கூலில் போய் அதை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் ஸ்கூலில் இருக்க எல்லா பசங்களுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பீப்புள்ஸ் கிட்ஸுக்குமே நாங்கள் வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தோம். மார்னிங்கே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் செலிப்ரேஷன் வந்து நெய்பர்ஹுட்டோட பண்ணோம். ஸோ இந்த மாதிரி பசங்களுக்கு பண்ணும்போது தாங்க அவங்களும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம ஊராக இருந்தால் நம்ம வந்து கூட்டிகிட்டு கோயிலுக்கு போவோம், அம்மா கூட இருப்போம்.
இங்கே வந்து அதுக்கெல்லாம் சான்ஸ் கிடையாது. அதனால் நம்மளே பசங்களுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேக்ரவுண்டில் நம்ம இந்த மாதிரி ஒரு செட் பண்ணி அவங்களுக்கு அந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணும்போது அவங்க something energetic and also we so happy. அவங்களோட ஹாப்பினஸ் பார்க்கும்போது இப்படி தாங்க ப மித்துலனோட birthday celebration போனது. இந்த குட்டி birthday celebration வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட் வீக் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.